வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற கலைஞரின் மனசாட்சி என்று அன்புடன் அழைக்கப்பட்ட உயர் திரு முரசொலி மாறன் அவர்களின் தொன்னூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி மேயர் ரா. ரங்கநாயகி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ் எம் பி முருகன், கழக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ தமிழ்மறை, கழக தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் எல் பி எஃப் தமிழ்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர்கள் தங்கம் சந்திரசேகர், பெரியகடை வீதி பகுதி ஒன்று செயலாளர் மார்க்கெட் எம் மனோகரன், பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன், வடவள்ளி பகுதி செயலாளர் வ மா சண்முகசுந்தரம், மாநகர் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் தொழிலாளர் அணி கே ஆர் ராஜா, ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் டெம்போ சிவா, ஆர் கே சுரேஷ்குமார், சிறுபான்மையினர் நலக்குழு அமைப்பாளர் லா தேவசீலன், இலக்கிய அணி ராஜ்குமார், அயலக அணி கண்ணன், மகளிர் அணி சி வி தீபா, மகளிர் தொண்டர் அணி சி ஆர் கனிமொழி, எல்பிஎஃப் பெரியசாமி, வழக்கறிஞர் கணேஷ்குமார், எல்பிஎஃப் ஆட்டோ வணங்காமுடி, வட்டக்கழக செயலாளர்கள் S Bose, Kamalavathi Bose, Thiru Narayanan, Kovai Arun, Saramedu Ismail, R R Mohankumar, Chandrasekhar, R S Puram Boopalan, Vasanthi, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.